Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக இருக்க breaking நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் 26ஆம் தேதியான நாளை செவ்வாய்க்கிழமை கனமழை காரணமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழகத்தை நோக்கி வருவதால் நாளை முதல் டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கனமழையை எதிர்கொள்வதற்கு உண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகங்களும் மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாளை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுவதாக அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய பெருங்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் அதிக கனமழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஸோ அதிக கனமழை காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 26ஆம் தேதியான நாளை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் அனைத்து கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற மாவட்டங்களையும் மழையோட அளவை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர் விடுமுறை விடுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.